Mahanadhi சீரியலில் யமுனாவுக்கு நிவீன் கொடுத்த டார்ச்சர், சீரியலை விட்டு போன காவேரியினுடைய தங்கை, இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிவீன் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுறதும் தனியாக கூப்பிட்டு பேசுகிறதையும் பார்த்த யமுனா சந்தேகத்தோட நிவீன் கிட்ட சண்டை போடுறாங்க. யமுனா இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி நிவினுமே புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால யமுனா நிவின் கிட்ட சண்டை போட வரும்போது நிவின் காதில் ஹெட்செட் மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்டதுனால யமுனா சொல்கிறத காது கொடுத்து கேட்காம போயிடுறாரு. கடைசியில் யமுனா நிவின் கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்து ரூமுக்குள்ளேயும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஹெட்செட் எடுத்துட்டு சந்தோஷத்தில் ஆடுறாரு. இதை பார்த்த யமுனா இன்னும் அதிகமாக கோவப்பட்டு இவரை திருத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அத்தோட இந்த சீரியலில் மக்கள் வெறுக்கிற கேரக்டர் யார் அப்படின்னா அது யமுனா தான். ஏன்னா யமுனா நிவினை பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்க. அத்தோட அப்பப்போ சந்தேகப்பட்டு நிவின் கிட்டையும் சண்டை போடுறதுனால யமுனா கேரக்டர் இப்போ டோட்டல் டேமேஜ் ஆயிருச்சு. அதனால் இந்த சீரியலிருந்து டார்ச்சர் அனுபவிச்சிருக்கிறதுக்கு பேசாமல் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சீரியலை விட்டு விலகுறாங்க யமுனா. அதாவது இதுவரைக்கும் யமுனா கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த நடிகை ஆதிரை அப்படிங்கிறவங்க இனி அவங்களுடைய கேரக்டரை தொடர போகிறது இல்லை. இவங்களுக்கு பதிலாக இன்னொரு கதாநாயகி கமிட் ஆயிருக்கிறாங்க. புதுசாக வரப்போகிற யமுனா அப்படிங்கிறவங்க காவேரி அண்டு நிவினை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக நிவினோட வாழ்கிற விதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால மக்களுக்கு பழைய யமுனாவோட முகத்தை காட்டாமல் புதுசாக கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.